நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அரிசி மாவில் ஒரு சூப்பரான sweet ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் இப்போ 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு இதை 5 நிமிஷம் நம்ம வறுத்தெடுத்துடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சா மாவு கரிஞ்சிரும். அதனால் ஸ்லிம்மில் வச்சே பொறுமையாக வறுங்க. இப்போ அரிசி மாவு வறுத்த அதே பாத்திரத்தில் 1 கப் அளவு தேங்காய் துருவலை எடுத்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கரிய வேண்டாம், ஈரப்பதம் போனால் மட்டும் போதும். இப்போ காய்ச்சி ஆற வச்சிருக்க பாலை பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சூடாக்கிக்கோங்க. பால் சூடாகி வர நேரத்தில் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதற்கேற்றவாறு சீனியை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. சீனி நல்லா கரைஞ்சி வர டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் துருவல், அதில் கொஞ்சம் போல் எடுத்து அதையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவை இதுக்கு கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுருங்க. கட்டி பிடிக்காமல் நல்லா அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுறலாம். அரிசி மாவு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வாரது வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கேற்றவாறு தீயை ஸ்லிம்மில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. மாவு இப்போ நம்ம உருண்டை பிடிக்கக்கூடிய பதத்துக்கு வந்ததும் தீயை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற வச்சிடலாம். அரிசி மாவு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வாரது வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கேற்றவாறு தீயை ஸ்லிம்மில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. மாவு இப்போ நம்ம உருண்டை பிடிக்கக்கூடிய பதத்துக்கு வந்ததும் தீயை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுன அப்புறம் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துடலாம். ஏன் இதுக்கு நெய் ஊற்றுறோன்னா நல்ல மணம் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் கையில் ஒட்டாது. நம்ம உருண்டை பிடிக்கும்போது எந்த ஷேப்பில் வேணும்னாலும் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலில் இதை வந்து பெரட்டி எடுத்துடலாம். இப்படி பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் கூட இந்த sweet ரெசிபி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் இதை ரெடி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ இதை உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் ரெடி பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து குழந்தைங்கள சந்தோஷப்படுத்தி அசத்துங்க.